ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பச்சையப்பா ட்ரஸ்ட் போர்டு இதற்கான வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இது வந்து எங்கேருந்து வேலைவாய்ப்பு வந்திருக்கு அப்படின்னா பச்சையப்பா காலேஜ் கேம்பஸ் Chennai இதில் தான் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இதற்கான ஃபோன் நம்பர் கூட கொடுத்துருக்காங்க. நீ உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அதில் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Zero four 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 three five three two one seven zero இந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா nine eight four zero five three seven three five one இதற்கு ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இது வந்து டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான். என்னென்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா assistant professors, librarian, director of physical education in Pachaiyappa trust board, aided college at சென்னைன்னு கொடுத்துருக்காங்க. Kanchipuram and Gudalur two thousand twenty ஃபோருக்கான notification இது. இது வந்து ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து ப்ரெஸ் அட்வர்டைஸ்மெண்ட் த ஹிந்துலேயும் டெய்லி தந்திலையும் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. Last date submission online registration வந்து பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து க்ளோஸ் ஆகுது. இதில் வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்னென்ன வே வேக்கன்சி வந்து எந்தெந்த காலேஜில் என்னென்ன, அதாவது தமிழ், இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதில் வந்து அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருங்கிற போஸ்டிங் வந்து நூற்றி முப்பது வேகன்சி இருக்குது. லைப்ரரியன் ஒன்று இருக்குது. இதில் வந்து கீழே கொடுத்துருக்காங்க college wise sub subject wise கொடுத்துருக்காங்க எல்லாத்துலேயுமே. இதில் அப்படி பார்த்தீங்கன்னா பச்சையப்பா காலேஜில் வந்து வேகன்சிஸ் வந்து Chennai அதில் வந்து ஃபிஃப்டி வேகன்சி இருக்குது. கந்தசுவாமி நாயுடு காலேஜ் மேன் Chennai இதில் வந்து பதினோரு வேகன்சி இருக்குது. செல்லம்மாள் விமன் காலேஜில் வந்து பன்னெண்டு வேகன்சி இருக்குது. பச்சையப்பா காலேஜ் ஃபார் மேனில் வந்து காஞ்சிபுரத்தில் பதிமூணு வேகன்சி இருக்குது. பச்சை அதே மாதிரி பச்சையப்பா காலேஜ் ஃபார் விமன் காஞ்சிபுரத்தில் டுவெண்ட்டி வேகன்சி இருக்குது. கந்தசுவாமி நாயுடு காலேஜ் விமனில் வந்து கூடலூரில் வந்து இருபத்தி ஆறு வேகன்சி இருக்குது. டோட்டலாக எல்லாத்தையும் சேர்த்து நூற்றி முப்பத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. இதில் வந்து என்னென்ன இதுக்குன்னு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் சப்ஜெக்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதற்கான சேலரி லெவல் வந்து டென் லெவல், அதாவது ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து one lakh eighty two thousand four hundred வரைக்கும் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எலிஜிபிலிட்டின்னு கே பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு வந்து a masters degree with fifty five percentage மார்க்கில் பாஸ் பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து இதில் கொடுத்துருக்க நோட்டிஃபிகேஷன்லாம் நீங்கள் நல்லா நீட்டாக படித்து பார்த்துக்கோங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா அதன்படி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து லை லைப்ரரியனுக்கு வந்து master degree in library science படிச்சிருக்கணும், இன்ஃபர்மேஷன் சயின்ஸ் படிச்சிருக்கணும். அது அப்படி இல்லைன்னா டாக்குமெண்டேஷன் சயின்ஸ் ஈக்குவலன் ப்ரொஃபஷனல் டிகிரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருந்தால் இதுலேயும் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி டைரக்டர் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷன் இதுக்கு வந்து a master degree in physical education and sports physical education or sports sports science fifty five percentage mark இதில் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதற்கான நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து W W W Pachaiyappa trust board dot O R G இதில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபீஸும் கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் ருபீஸ் வந்து all candidate S C S T all கேண்டிடேட்டுக்கு. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி டிசேபிள்டு ப பர்சனுக்கு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இவங்க வந்து நெஃப்ட்டு, இந்திய நெஃப்ட்டு இல்லைன்னா ஆர்டிஜிஎஸ் இது மூலியமாக நீங்கள் அனுப்பலாம். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், அவங்க Aminjikarai branch, Chennai, Tamil Nadu, batch trust miscellaneous account, savings account நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஐஎஃப்எஸ்சி கோட் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். இதில் செலக்ட் பண்ணுறது வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இன்டர்வியூ இது மூலியமாக செலக்ட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜாப் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்ளை பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.